Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டிக்கான மூமெண்ட்ஸ், இன்றைக்கி மூமெண்ட் எப்படி இருந்துச்சு, நாளைக்கு நிஃப்டி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே நம்ம பை பண்ணலாம் அண்ட் செல் பண்ணலாம், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய சாரி பேங்க் நிஃப்டியினுடைய ஒன் ஹவர் சார்ட் இது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான மூமெண்ட். இது வந்து மண்டேக்கான மூமெண்ட். மண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸில் இருந்து சப்போர்ட் ஐம்பது நானூறுலேருந்து சப்போர்ட் எடுத்து ஐம்பத்தோராயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் போயிட்டு திரும்ப அங்கேருந்து க்ளோசிங் கீழே வந்து தான் ஐம்பது எட்நூறில் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி டியூஸ்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது அறநூற்றி ஐம்பதுக்கு மேலே தான் வந்து ஓப்பன் ஆகி ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா காலையில் ஓப்பன் ஹை ஐம்பது எழுநூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு திரும்ப கீழே வந்துருச்சு. அதே கேண்டில் கீழே வந்துட்டு கீழே லோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும் லோ வந்திருக்கு. லோ வந்துட்டு திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோசிங் வந்து டூ தேர்ட்டி ஃபேக்டரில் வந்து திரும்ப வந்து market வந்து மேலே வந்திருக்கு. ஒரு இரநூறு பாயிண்ட் மேலே வந்து ஐம்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு மைனஸ் வந்து ஒரு நூற்றி பதினேழு பாயிண்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னா நிஃப்டி வந்து கம்பேர் பண்ணும்போது banknifty வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பெரிய அளவுக்கு இன்னும் வந்து ஏறலை. ஆனால் நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனோட கேப் டவுன்லாம் ஃபில் பண்ணி மேலே வந்துட்டு இருக்கு. பட் banknifty வந்து பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய புல்லிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வரல. ஏன்னா ஐம்பது எட்நூறுக்கு மேலே நல்லா ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆனால் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா banknifty வந்து ஒரு நல்ல புல்லிஸ் வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. அது வரைக்கும் banknifty வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அப்சைடு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இன்கேஸ் நாளைக்கு ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐம்பது எட்நூறு லெவல்ஸ்க்கு மேலே இன்கேஸ் ஓப்பன் ஆனால் திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புல்லிஸ் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஐம்பது எட்நூறு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோராயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ரெசிஸ்டன்ஸு. இப்போ ஐம்பது எட்நூறு பிரேக் ஆச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோராயிரம் வரைக்கும் போகும். ஐம்பத்தோராயிரத்துக்கு மேலே நல்லா புல்லிஸ் ஆகுது அப்படின்னா திரும்ப நல்லா வந்து ஐம்பத்தொன்று எட்நூறு வரைக்குமே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது பேங்க் நிஃப்டிக்கு. இல்லை கீழே சப்போர்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து ஐம்பதாயிரத்தி அறநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தி முந்நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு கீழே. இது வந்து பார்த்தீங்கன்னா டவுன் சைடுக்கான ஒரு குருஷியல் சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது முந்நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குருஷியல் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் நாளைக்கான நம்ம பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே காலையில் ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் எட்நூறுக்கு மேலே நல்லா ஸ்ட்ராங்காக ஓப்பன் ஆகி நல்லா ஸ்ட்ராங்காக கன் சஸ்டெயினாக மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் market நல்லா புல்லிஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இல்லை market வந்து திரும்ப ஓப்பன் வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது, நியரஸ்ட் அறநூறு ரேஞ்சில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே போக முடியல அப்படின்னா கீழே வந்து இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரூஷியல் சப்போர்ட். ஐம்பது முந்நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஜோன். ஐம்பது முந்நூறு உடைச்சிட்டு திரும்ப இந்த லெவல்ஸ் பிரேக் பண்ண முடியாமல் கீழே இருக்குது அப்படின்னா திரும்ப வந்து நாற்பத்தொம்போது ஐம்பதாயிரம் நாற்பத்தி ஒம்பது எட்நூறு இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கான ஒரு மூமெண்ட். ஐம்பது எட்நூறு வந்து ஒரு மேஜர் பாயிண்ட்டு. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது முந்நூறு வந்து ஒரு மேஜர் பாயிண்ட்டு. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்டு. இது இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.